அனைவருக்கும் வணக்கம். இன்றைய TNPSC பொதுத்தமிழ் பாடத்திட்டத்தில் நாம் புதிய பாடத்திட்டத்தின்படி முதல் அலகில் ஒருமை பன்மை பிழை இலக்கணத்தில் அந்த தலைப்பை பார்க்க இருக்கிறோம். தமிழ் இலக்கணத்தின் அடிப்படை பகுதி, ஒரு மொழியினுடைய அடிப்படையான இலக்கணங்கள் திணை, பால், எண், இடம். இவற்றில் எண் என்பது இரண்டு வகைப்படும். அது ஒருமை பன்மை என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஒருமை என்பது ஒரே ஒரு பொருளை மட்டும் குறிப்பது. பன்மை என்பது ஒன்றுக்கும் மேற்பட்ட பொருள்களை குறிப்பது. இந்த ஒருமை பன்மை விகுதிகளை நாம் சொற்றொடர்கள் அமைக்கும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியங்களை நாம் உருவாக்க வேண்டும். இது குறித்த நிறைய பயிற்சிகள் நம்முடைய போட்டித் தேர்வுகளில் வினாக்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முதலில் ஒருமை பன்மை விகுதிகளை நாம் திணை அடிப்படையில் பார்க்க வேண்டும். உயர்திணையில் ஒருமைக்குரிய விகுதிகள் அன், ஆன், அல், ஆள் என்பவையாகும். அஃறிணைக்குரிய ஒருமை விகுதி து, டு, ரு என்பவையாகும். பன்மைக்குரிய உயர்திணை விகுதி அர், பன்மைக்குரிய அஃறிணை விகுதி ஆ. இந்த விகுதிகளை நாம் கவனமாக பயன்படுத்த வேண்டும். அது மாதிரி கள் என்ற விகுதி அஃறிணைக்கு மட்டுமே வர வேண்டும் என்பது தொல்காப்பியத்தினுடைய சிறப்பு விதி. இந்த கள் என்னும் விகுதியை, பன்மைக்குரிய இந்த கள் விகுதியை ஒருபோதும் உயர்திணைக்கு நாம் பயன்படுத்தக்கூடாது. பூ ஒருமை, பூக்கள் பன்மை, பழம் ஒருமை, பழங்கள் பன்மை என அஃறிணைக்கு மட்டுமே நாம் இந்த கல்லை பயன்படுத்த வேண்டும் விகுதியை. மனிதர் மனிதர்கள், மாணவர் மாணவர்கள், ஆசிரியர் ஆசிரியர்கள் என உயர்திணையில் இந்த கள் விகுதியை பயன்படுத்துவது பிழையான ஒன்றாகும். எனவே ஒருமை பன்மை விகுதியை பயன்படுத்தும் பொழுது நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உதாரணமாக பழம் மேஜையின் மீது உள்ளது. ஒரே ஒரு பழம் ஒருமையில் இருக்கிறதுனால பழம் மேஜையின் மீது உள்ளது என தூ விகுதி வருமாறு ஒருமையில் முடிக்கணும். இதவே பன்மையில் மாற்றும் போது பழங்கள் மேஜையின் மீது உள்ளன என ஆ விகுதி வருவது போல நாம் மாற்ற வேண்டும். அதே போல ஒவ்வொரு, ஒவ்வொருவர் இந்த இரண்டு சொற்களையும் பயன்படுத்தும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு என்பது, ஒவ்வொரு என்பது இது அஃறிணையில் ஒருமைக்குரிய விகுதி. இந்த ஒவ்வொரு என்ற சொல்லுக்கடுத்தும் ஒவ்வொரு என்ற சொல்லுக்கடுத்தும் ஒருமை அந்த வினைமுற்றைத்தான் நாம் பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு ஊரிலும், ஒவ்வொரு ஊரிலும் பள்ளிக்கூடங்கள் உள்ளன. ஒவ்வொரு ஊர்களிலும் பள்ளிக்கூடங்கள் உள்ளன அப்படின்னு சொல்றது தவறு. ஏன்னா ஒவ்வொருன்றது ஒருமை, அதனால ஒவ்வொரு ஊரிலும் தான் சொல்லணும். ஒவ்வொரு பூக்களுமே அப்படின்னு சொல்றது தவறு. ஒவ்வொரு பூவிலும் தேன் துளி உண்டு அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி ஒவ்வொருவர் பயன்படுத்தும் பொழுது இதை ஒருமை நினைச்சிடக்கூடாது. ஒவ்வொருவர் அப்படின்றது இது பன்மைக்குரிய விகுதி. ஒவ்வொருவரும் குறள் படிக்கின்றனர், ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் உயர, ஒவ்வொருவரும் வாழ்வில் உயர உழைக்கின்றனர். இப்படி ஒவ்வொருவர் அப்படின்றதுக்கு பன்மையை பயன்படுத்தணும். அது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வோர் என்பதை இப்போ ஊர் முதல் எழுத்து வந்து உயிரெழுத்தாக இருந்தால் அதை ஓர் கூட்டல் ஓர் ஒவ்வொருன்னு பயன்படுத்தணும். ஒவ்வொரு ஊராட்சியிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் பள்ளிக்கூடங்கள் உள்ளன அப்படின்னு சொல்லணும். ஒவ்வொரு நாளும் உழைக்க வேண்டும். இப்போ ஒவ்வொருன்றப்ப நாள்னு வர்றதுனால ஒவ்வொருன்றதை பயன்படுத்தியிருக்கோம். அதனால் ஒருமை பன்மை விகுதி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் இது இப்போ புதிய TNPSCயில் புதிய பாடத்திட்டத்தில் முதல் அலகுல எழுத்திலக்கணத்தில் வச்சுருக்காங்க. அதனால் இதை வந்து கவனமாக அந்த விகுதிகளை கொண்டு நாம் பயன்படுத்த வேண்டும். மாணவர்கள் ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்வதெல்லாம் தவறு. மாணவர் அப்படின்றது ஒருமை. அந்த ஒருமை மாணவர் வந்தார் அப்படின்னா அந்த வந்தார்ன்றதை வச்சு ஒருமையில் முடியுது. இதே நிறைய மாணவர்கள் வர்றப்ப எப்படி சொல்லணும் அப்படின்னா மாணவர் வந்தனர் அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்கள் வந்தார்கள் அப்படின்னு சொல்றது தவறு. அதனால மாணவர் வந்தனர். இந்த மாணவர்ன்றதை மரியாதை பன்மையாக நம்ம வச்சுக்கலாம். ஒருமைக்கும் பயன்படுத்தலாம், பன்மைக்கும் பயன்படுத்தலாம். அதனால ஒருமை பன்மை அந்த பிழையற்ற வாக்கியங்களை அமைப்பது குறித்து புதிய பாடத்திட்டத்தில் நம்மளுக்கு நிறைய வினாக்கள் கேட்கலாம். அதனால் அது குறித்த வினைமுற்றுகளை கவனமாக படித்து நாம் வந்து இந்த பகுதியை சிறப்பாக எழுதலாம். மீண்டும் அடுத்த வகுப்பில் இதை போன்ற ஒரு இலக்கண வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.